ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி வந்து Zerodha-வில் வந்து பார்த்திங்கன்னா மார்ஜின் ட்ரேடட் ஃபண்டு MTF வந்து எப்படி எனேபிள் பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் MTF enable பண்ணுறதுக்கு முன்னாடி DDPI வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் Zerodha-வில் வந்து எனேபிள் பண்ணியிருக்கணும். அது வந்து ஒரு 100 ரூபா ப்ளஸ் வந்து GST வந்து வரும். ஒன்ஸ் நீங்கள் வந்து DDPI enable பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த வாட்ச் லிஸ்ட்டுக்கு வாங்க, ஏதாவது ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணிக்கிட்டு பையின்னு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டாக் MTF அப்படின்னு இருக்குல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பையின்னு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பாப்பப் வரும். இது வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் வரும் எனேபிள் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து அவங்க கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு நாளைக்கு 0.04% வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பர் இயர் வந்து பார்த்திங்கன்னா 14% வந்து கிட்ட வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ ப்ரோக்கரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 0.3% இல்லை அப்படின்னா 20 ருபீஸ். எது இருக்கிறதுலே கம்மியாக இருக்கோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிளட்ஜ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிரிப்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் I agree கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா இதுமாரி பாப்பப் வரும், MTF modification request successful அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் க்ளோஸ் கொடுத்துட்டா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு MTF வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயில் வரும். நீங்கள் அதுக்கப்புறம் MTF வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா MTF வந்து Zerodha-வில் வந்து எனேபிள் பண்ணலாம்.